Hello students, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இன்றைக்கி ஒன்றிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ எந்த மாவட்டத்தில் எதனால் இன்றைக்கி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். ஸோ தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. முப்பத்தெட்டு மாவட்டத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரால் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்படும். ஸோ அதன் அடிப்படையில் இன்று சேலம் மாவட்டத்தில் கோட்டை மாரியம்மன் பண்டிகையினை முன்னிட்டு இன்று ஆகஸ்ட் ஏழாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி ஊடகத்தலங்களில் சற்றுமுன்பு செய்திக்குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ வாங்க இதுக்கான அப்டேட் பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதான் அந்த அப்டேட்டு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, சேலம் மாவட்டத்திற்கு இன்று விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டத்தில் கோட்டை மாரியம்மன் கோயில் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று ஆகஸ்ட் ஏழாம் தேதி சேலம் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சேலம் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குறிப்பிட்ட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட கருவூலம், சார்நிலை கருவூலங்கள் செயல்படும். இன்றைய உள்ளூர் விடுமுறையினை ஈடு செய்யும் விதமாக ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி பணி நாளாக செயல்படும் என்று மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி சேலம் டிஸ்ட்ரிக்ட் முழுக்க கவர்மெண்ட் கவர்மெண்ட் எய்டடு மெட்ரிகுலேஷன் எல்லா ஸ்கூல்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிடே அப்படின்னு சொல்லி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ இந்த அப்டேட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே கொடுக்குறாங்கன்னு சொல்லி நான் வீடியோ அப்டேட் பண்ணுவேன். அப்டேட்லாம் நோட்டிஃபிகேஷன்னா மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதான் இன்றைக்கி ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டடாக லேட்டஸ்ட்டாக வந்து அப்டேட்டு. Thank you.